தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Vergalaithedi Tamil Media. atchaya thiruthi சித்திரை மாதத்தில் அமாவாசைக்கு பிறகு வரும் வளர்பிறை திருதியை தான் அட்சய திருதியை என்று சொல்கிறோம். அட்சயம் என்றால் தேயாது குறையாது வளர்தல் என்று பொருள். எல்லா நலன்களையும் குறைவில்லாது அள்ளி கொடுக்கும் இந்த திருதியை நாளன்று தானங்கள் செய்து புண்ணியத்தை பெறுவது மிகவும் சிறப்பு. குறிப்பாக அட்சய திருதியை அன்று அதிகாலையிலேயே எழுந்து நீராடிவிட்டு பூஜை அறையில் கோலமிட வேண்டும். அதன் மேல் வாழை இலை ஒன்றை வைத்து இலையின் நடுவே கொஞ்சம் பச்சரிசியை பரப்பி அதன் மேல் ஒரு செம்பில் நீர் நிரப்பி மாவிலை மஞ்சள் தடவிய தேங்காய் வைத்து கலசமாக மாற்ற வேண்டும். கலசத்தின் அருகே ஒரு படியில் நெல் நிறைத்து வைக்க வேண்டும். அதன் பிறகு கலசத்திற்கு பொட்டு வைத்து லட்சுமி நாராயணர் படம் இருந்தால் அதற்கும் பூ பொட்டு வைத்து குத்து விளக்கை ஏற்றி வைக்க வேண்டும். அத்துடன் புதிதாக வாங்கிய பொருளை கலசத்தின் முன்பாக வைக்க வேண்டும். அந்த பொருள் விலை உயர்ந்ததாக இருக்க வேண்டும் என்று அவசியமே இல்லை. இப்படி செய்தால் அஷ்டலட்சுமி உங்கள் இல்லம் தேடி வருவாள் என்பது தொன் நம்பிக்கை. கோவிலுக்கு செல்வது சிறப்பு. அதன் பிறகு முழுமுதற் கடவுளான விநாயகரை வணங்க வேண்டும். அப்பொழுது உங்களுக்கு தெரிந்த துதிகளை சொல்லி வணங்குவது மிகவும் சிறப்பு. அன்றைய தினம் அருகில் உள்ள சிவாலயம், பெருமாள் கோவில் என்று உங்களால் இயன்ற கோவிலுக்கு சென்று தரிசனம் செய்ய வேண்டும். அதன் பிறகு வீட்டிற்கு வந்து மீண்டும் தீபாராதனையை கலசத்திற்கு செய்துவிட்டு கலசத்தினை வடக்கு பக்கமாக நகர்த்தி வைக்க வேண்டும். கலசத்தினை நகர்த்துவது விரதத்தினை நிறைவு செய்வதாக அர்த்தம். அட்சய திருதியை அன்று உணவு உண்ணாமல் விரதம் இருப்பது, எளிய திரவ ஆகாரம் மட்டுமே எடுத்துக்கொள்வது என்பது அவரவர் உடல் நலத்தை பொறுத்தது. உண்ணாவிரதம் இருக்க வேண்டும் என்று அவசியமே இல்லை. இப்பொழுதெல்லாம் சித்திரை மாதம் பிறந்துவிட்டாலே போதும், அட்சய திருதியை நெருங்கி விடுகிறது என்பதால் நகைக்கடை உரிமையாளர்கள் விளம்பரங்களில் வந்து நம் உயிரை எடுக்கிறார்கள். தங்கம் மட்டுமே வாங்க வேண்டும் என்றும், தங்கம் வாங்கினால்தான் நம் இல்லத்தில் தங்கம் மென்மேலும் பெருகும் என்றெல்லாம் கப்சா விட்டு நம்மை தொல்லை செய்து கொண்டிருக்கிறார்கள். உண்மையை பார்க்க போனால் தங்கம் வாங்கினால் அட்சய திருதியை அன்று தங்கம் மென்மேலும் பெருகும் என்று எந்த புராணங்களோ எந்த வரலாறுகளோ யாரும் சொல்லவில்லை. குறிப்பாக பதினைந்து வருடங்களுக்கு முன்பெல்லாம் அட்சய திருதியை என்று ஒரு தினம் இருப்பதே நம் மக்களுக்கு தெரியாது. இந்த நகைக்கடைக்காரர்கள் விளம்பரம் மூலமாக அட்சய திருதியை அன்று தங்கத்தை அதிகமாக வியாபாரம் செய்வதற்காக கலப்பிவிட்ட கப்சா அது. சரி, அட்சய திருதியை அன்று எந்த பொருள் வாங்கினாலும் அந்த பொருள் பல மடங்கு பெருகும் என்பதுதான் உண்மை. அன்றைய தினம் வாங்கப்படும் எந்த பொருளும் இல்லத்தில் குறைவின்றி நிறைந்திருக்கும் என்பது தொன் நம்பிக்கை. எனவேதான் இந்த நாளில் தங்கம் வாங்க விரும்புகிறார்கள், தங்கம் வாங்கும் ஆவலை தூண்டுகிறார்கள் நகைக்கடைக்காரர்கள். ஆனால் இவ்வளவு விலை உயர்ந்த பொருளை அனைவராலும் வாங்க முடியுமா?
அதற்காக மனம் தளர வேண்டாம். உப்பு, அரிசி மற்றும் தேவையான ஆடைகள், அதாவது ஒரு சிறு பாத்திரம் என்று எதை வேண்டுமானாலும் வாங்கலாம். பெண் பார்ப்பது, புதுமனை குடிபுகுதல், நிச்சயதார்த்தம் போன்ற சுப காரியங்களையும் இந்த நன்னாளில் செய்வது மிகவும் நல்லது. atchaya thiruthi என்ற இந்த நன்னாள் உருவான வரலாறையும் பார்க்கலாம். சூரிய தேவனின் மகன் சனி பகவான், இன்னொரு மகன் யமதர்மன். இவர்கள் இருவரும் அண்ணன் தம்பியாக இருந்த பொழுதும் இருவருக்கும் அடிக்கடி சண்டை வந்து கொண்டே இருக்கும். அப்படி ஒரு சமயம் வந்த சண்டையில் அண்ணன் யமதர்மன் கோபத்தோடு தம்பி சனி பகவானின் காலில் ஓங்கி அடிக்க தம்பியின் கால் ஊனமுற்றது. மன வருத்தத்துடன் புறப்பட்ட சனி பகவான் மனித உருவத்திற்கு வந்து பூ உலகில் சிவ தரிசனம் செய்தபடியே பல தலங்களுக்கு சென்று வந்தார். வழியில் பிச்சை எடுத்து கிடைத்ததை சமைத்து ஏழைகளுக்கும் முதியவர்களுக்கும் தானமாக அளித்து தாமும் உண்டு வந்தார். ஊர் ஊராக சுற்றி வந்த சனி பகவான் விலா மரங்கள் நிறைந்த ஒரு கிராமத்திற்கு வந்து சேர்கிறார். நடந்து வந்த வழியில் ஒரு பாதையில் கடந்த பொழுது ஓரிடத்தில் விலா மரத்தின் வேரில் தடுக்கி ஊனமாக இருந்த நிலையில் அவர் கீழே தடுமாறி விழுகிறார். அவர் விழுந்தது ஒரு பள்ளத்தில். அதே சமயத்தில் அந்த பள்ளத்திலிருந்து குபீரென்று ஒரு நீரூற்று தோன்றியது. அந்த நீர் சனி பகவானின் மேனியில் பட்ட மறுநொடியிலேயே அவருடைய ஊனம் குணமாகிவிட்டது. கூடவே ஒரு அசிரீரி எழுந்தது. சனி பகவானே, பல கோடி யுகங்களாக மறைந்திருந்த பூச ஞான வாவி என்ற ஞான தீர்த்தம்தான் இது. சித்திரை திங்கள் வளர்பிறை திருதியையும் பூச நட்சத்திரமும் சனிவாரமும் சேர்ந்த இந்த புனித நன்னாளில் இந்த தீர்த்தம் உன்னால் உருவாகியிருக்கிறது. விழா வேர் தடுக்கி கீழே விழுந்ததால் சுரந்த ஞான வாவி இத்தலத்தில் புனித தீர்த்த குளமாக இன்று முதல் விளங்கட்டும். இதனால் இந்த கிராமம் விழக்குளம் என்று அழைக்கப்படும் என்று கூறியது அந்த அசரீரி. அந்த அசரீரி கூறிய விழக்குளம்தான் பின்னாளில் மருவி விளங்குளம் என்ற பெயரால் அழைக்கப்பட்டு வருகிறது. அந்த விளங்குளம் தலத்தில் சனி பகவானுக்கு அருளிய ஈசன் அட்சயபுரீஸ்வரராக திருக்கோவில் கொண்டு அருளாட்சி புரிந்து வருகிறார். கிபி பதிமூன்றாம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட ஆலயம் இது. முதலாம் மாறவர்மன் பராக்கிரம பாண்டியன் இந்த ஆலயத்தின் இறைவனை வழிபட்ட தகவல்கள் கல்வெட்டுக்கள் மூலம் நாம் பார்க்க முடிகிறது. ஆலயம் கிழக்கு நோக்கி அமைந்துள்ளது. முகப்பில் அழகிய கோபுரம், பெரிய பிரகாரத்தை அடுத்து உள்ளது வசந்த மண்டபம். இந்த மண்டபத்தின் வலதுபுறம் அன்னை அபிவிருத்தி நாயகியின் தனி சன்னதி அமைந்துள்ளது. அன்னைக்கு நான்கு திருக்கரங்கள். மேல் இரு கரங்களில் தண்டத்தையும் தாமரையையும் தாங்கி கீழிரு கரங்களில் அபய வரத முத்திரைகளுடன் நின்ற திருக்கோலத்தில் புன்னகை தவழ தென் திசை நோக்கி அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறாள் அன்னை.
மகா மண்டபத்தை அடுத்து உள்ளே அர்த்த மண்டபம் நுழைவாயிலின் இடதுபுறம் இரட்டை விநாயகரும் வலதுபுறம் மாரியம்மனும் பிரதோஷ நாயகர்கள் திருமேனிகளும் அமைந்துள்ளது. இதற்கு அடுத்துதான் கருவறை அமைந்துள்ளது. கருவறையில் சிவபெருமான் லிங்க திருமேனியராக கிழக்கு திசை நோக்கி அருள்பாலிக்கிறார். இவர் சனி பகவானுக்கு அருளிய தினம் ஒரு அட்சய திருதியை நாள். அதாவது சனி பகவான் இந்த பகுதிக்கு வந்து கீழே தடுக்கி விழுந்தது, அந்த தீர்த்தம் உருவானது, இவை எல்லாமே நடந்ததுதான் அந்த அட்சய திருதியை நாள். எனவே இத்தலத்து இறைவன் Akshayapureeswarar என்ற திருநாமத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிறார். அட்சயம் என்றால் வளர்வது என்று அர்த்தம். இத்தலத்திற்கு ஒரு முறை வந்து போனாலே பக்தர்களின் இல்லத்தில் செல்வம் உட்பட பதினாறு பேர்களும் தழைத்து வளரும் என்பது நம்பிக்கை, ஐதீகம், பலனடைந்த பக்தர்களின் கூற்று. அது மட்டுமல்ல, அம்பிகையின் திருப்பெயரும் அபிவிருத்தி நாயகி என்று அமைந்து மேலும் மேலும் செல்வங்கள் வளரும் என்பதை உறுதிப்படுத்துகிறது. செல்வங்கள் அனைத்திற்கும் அதிபதியான குபேரன் ஈசனை வழிபட்டே சங்கநிதி, பதுமநிதி ஆகியோரை பெற்றெடுத்தான் என்கிறது புராணம். அப்படி குபேரன் செல்வங்களை பெற்று அழகாபுரிக்கு அரசனானதும் அட்சயபுரீஸ்வரரின் அருளால்தான் என்பது புராண வரலாறு. இத்தலம் அட்சய திருதிக்கு உரிய தனி சிறப்பு தலமாக கருதப்பட்டு வருகிறது. தேவகோட்டத்தில் நர்த்தன விநாயகர், தட்சணாமூர்த்தி, பிரம்மா, சிவதுர்கை, மகாலட்சுமி ஆகியோர்களின் திருமேனிகளும் அமைந்துள்ளது. ஆலயத்தின் திருச்சுற்றில் வன்னிமரம் தழைத்து நிற்கிறது. தென் திருச்சுற்றில் ஆலயத்து திருக்குளமான நான் முன்னர் கூறிய அந்த பூச ஞான வாவியின் நுழைவு வாயில் அமைந்துள்ளது. மேலும் வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணியர், விநாயகர், நாகர் ஆகியோரின் தனித்தனி சன்னதிகளும் இங்கு அமைந்துள்ளது. சண்டிகேஸ்வரர், காலபைரவர், சூரியன் ஆகியோரும் இங்கு வீற்றிருந்து அருள் புரிந்து வருகிறார்கள். இத்தலத்தில் சிவபெருமான் அருளால் சனி பகவானுக்கு திருமணமாகும் பாக்கியம் கிடைத்ததாம். உண்மைதான். இந்த தலத்தின் புராணம் மட்டுமன்றி சனி பகவான் வரலாறும் இதையே கூறுகிறது. இந்த தலத்தில்தான் சனி பகவானுக்கு திருமணமாகியது என்று. எனவே இத்தலத்தில் மந்தாதேவி, ஜோஷ்டாதேவி என்ற தம் இரு பத்தினிகளுடன் ஆதி பிருகத் சனீஸ்வரர் என்ற திருநாமத்தோடு தனி சன்னதியில் அமைந்திருக்கிறார் சனி பகவான். இவரது ஊனத்தை காகம் வந்து பெற்றுக்கொண்டதாகவும் சனி பகவான் அந்த காகத்தையே தன் வாகனமாக ஏற்றுக்கொண்டதாகவும் ஒரு புராணம் கூறுகிறது. விபத்துகள், துர்மரணங்கள் ஏற்படாமல் இருக்கவும், யமபயம் நீங்கவும், நீண்ட ஆயுளை பெறவும், எதிரிகளால் ஏற்படும் அச்சங்கள், தொந்தரவுகள் நீங்கவும் அருள் புரிகிறார் உத்தம மூர்த்தியான இத்தலத்து சனி பகவான்.
தசாபுக்தியாலோ ஜாதக ரீதியாலோ சனியின் பாதிப்புக்கு ஆளானவர்கள் இத்தலத்திற்கு வந்து சனி பகவானுக்கும் இறைவன் இறைவிக்கும் அர்ச்சனை செய்துவிட்டு பிரகாரத்தில் காக்கைக்கு உணவு படைக்கிறார்கள். இதனால் சனி தோஷம் நீங்கி சந்தோஷம் அதிகரிக்கிறது என்றும் சொல்கிறார்கள் பலனடைந்த பக்தர்கள். இவ்வாலயத்தின் தல விருட்சமான விலாமரம் மற்றும் வன்னிமரம் ஆகியவை கோவிலின் வடதிசையில் அமைந்துள்ளது. பூச நட்சத்திரக்காரர்கள் அவசியம் வழிபட வேண்டிய தலம் இது. தட்சிணாமூர்த்திக்கு வியாழக்கிழமைகளிலும் நந்தி பகவானுக்கு பிரதோஷ காலங்களிலும் பைரவருக்கு தேய்பிறை அஷ்டமி தினங்களிலும் இங்கு சிறப்பு ஆராதனைகள் நடைபெறுகிறது. அப்பொழுதெல்லாம் ஏராளமான பக்தர்கள் இந்த ஆலயத்திற்கு திரள்கிறார்கள். ஆலயத்தின் எதிரே தனி கோவிலில் விஜய விநாயகர் தன் தந்தையை நோக்கியபடி அமர்ந்திருக்கிறார். அட்சய திருதியை நன்னாள் அன்று சனி பகவான் ஸ்தூல சூட்சம வடிவத்தில் வந்து இத்தலத்தில் இருக்கும் அட்சயபுரீஸ்வரரை ஒரு நாள் முழுவதும் இருந்து வழிபடுவதாக ஐதீகம் நிலவுகிறது. அந்த காரணத்தினால்தான் ஏராளமான பக்தர்கள் அட்சய திருதியை நன்னாள் அன்று இந்த ஆலயத்திற்கு வந்து இறைவன் இறைவி சனி பகவான் ஆகியோரை வழிபடுகிறார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த நன்னாளில் இறைவனுக்கு சந்தன காப்பில் முத்துக்கள் பதித்து வழிபடுதலும் சனி பகவானுக்கு புனுகு கலந்த சந்தன காப்பிட்டு வழிபடுதலும் மிகுந்த பலனை தரும் என்று சொல்கிறார்கள். சனி பகவான் உடனிருந்து வழிபடும் நாளான அட்சய திருதியை நாளில் நாமும் இந்த தலத்திற்கு வந்து அட்சயபுரீஸ்வரரையும் அபிவிருத்தி நாயகியையும் வணங்க செல்வம் பெருகும், வாழ்க்கையில் வளம் கொழிக்கும் என்பது நிச்சயம். அட்சய திருதியை அன்று இந்த ஆலயத்தில் பக்தர்கள் கூட்டம் அலை மோதுவது கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். சனி பகவானின் ஊனத்தை தீர்த்த இத்தலத்து இறைவன் அட்சயபுரீஸ்வரர் இன்றளவும் தன்னை வணங்குவோரின் உடல் ஊனத்தையும் மன ஊனத்தையும் நீக்குவதுடன் ஏழ்மை என்னும் ஊனத்தை நீக்கி அவர்கள் வளம் பெற்று வாழ அருள் புரியக்கூடியவர் என்பது நூறு சதவிகித உண்மை. தஞ்சை மாவட்டம் பேராவூரணியில் இருந்து ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது விளங்குளம் என்ற இத்தலம். தஞ்சையிலிருந்தும் பட்டுக்கோட்டையிலிருந்தும் பேராவூரணியிலிருந்தும் ஏராளமான பேருந்துகள் இயக்கப்படுகிறது. இன்றைக்கு ஒரு வரலாற்று சிறப்பு பெற்ற திருக்கோவில் பற்றிய தகவல்களை உங்களுக்கு வழங்கிய மகிழ்ச்சியில் விடைபெறுகிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.